வணக்கம், என் பெயர் சாய்ரமணன். நான் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் கற்றார் அல்லால் நரின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வர். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள்சேர் இறைவனையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வர். தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் மன நீ பிறவாழி நீதல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீத்தார் இறைவனடி சேராதார். வானின்று உலகம் வழங்கி வருதலால் தானமுதும் என்றுணரார் பாற்று. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூஉம் மழை. வேன் விண்ணின்று பொய்ப்பின் வேனுலகத்து விண் வேனுலகத்து உண்ணின்று உணற்றும் பசி ஏரின் உழா உழவர். வியனுலகத்து உண்ணின்று வாரி வழங்குன்றிக் கால். கெடுப்பதும் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லா மழை விசும்புந் துளிவிழு நல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்ப தறிவு. நடுங்கடலுந் தண்ணீர் மைக்குன்றும் தடிந்தெழுழி தானல்கா தாகிவிடின். தானம் தங்கா தவமிரண்டும் வானம் வழங்கா தெனின். இருள் ஈரின்று ஈரின்று அமையாத உலகெனின் யார் யார்க்கும் வானின்று அமையாத ஒழுக்கு. நன்றி.